இன்றைக்கி வாக்கிங் போகும்போது பெரிய மகிழம்பூ மரம் பார்த்தாச்சுங்க. அந்த மகிழம்பூ மரத்தில் அவ்வளோ பூக்கள் பூத்து குலுங்கி இருந்துச்சு. வாசனை அப்படி இருந்துச்சு. நம்ம பவளவள்ளி மாதிரி தான் கீழே நிறைய விழுந்துருந்துச்சு. அதை நிறைய நான் எடுத்துகிட்டு வந்தேன். அதை நல்லா க்ளீன் பண்ணி அழகாக கோத்தா ரொம்ப அருமையாக இருக்கும். அதை நம்ம சாமிக்கு வச்சோம்னா ரொம்ப அருமையாக இருக்கும். நம்ம கொடி சம்பங்கி மாதிரி பவளமல்லி மாதிரி தான் இந்த பூவும். பவளமல்லியும் கொடி சம்பங்கிலாம் ஒரே நாளில் வாடிடும். இது அப்படி கிடையாது. நீங்கள் வந்து இந்த மகிழம்பூவை வெட்டி வேர் மாதிரி ஒரு ரெண்டு மூணு நாள் நம்ம வச்சுருந்து சாமிக்கு போட்டால் அதுக்கப்புறம் அப்படியே இருக்கும். அந்த வாசனை இருந்துக்கிட்டே இருக்குங்க. அந்த மகிழம்பூ தெய்வங்களுக்கு உகந்த பூ இந்த மகிழம்பூ.
மங்கையர்க்கரசியே மீனாட்சி, அம்பிகையே உந்தன் கருணையினால் பக்தர்கள் எங்களை காத்திடணும். அங்கையர் கன்னியே அம்பிகையே, மங்கையர்க்கரசியே மீனாட்சி.